மணிகண்டனுக்கு எதிரான விஷ அம்பு விடக்கூடிய முயற்சியும் தோல்வி அடைஞ்சதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல மந்திரியை பார்க்க சக்கரபாணி வந்ததும் அங்க இருக்கிற காவலாளியே கிளம்ப சொல்லு அப்படின்னு மந்திரி செய்கை பண்ண சக்கரபாணியும் அங்க ஆட்கள் குறைவா இருக்காங்க, இங்க இருந்து கிளம்புன்னு அவனை அனுப்பி வைக்கிறான். மந்திரி கிட்ட சக்கரபாணி நம்மளோட கதி அதோ கதி தான் போல இருக்கு அப்படின்னு சொல்லவும், வருத்தப்படாத, சுமையேத்துக்கிற மாடுதான் தெளிஞ்ச தண்ணியை குடிக்க முடியும் அப்படின்னு சொல்ல, நான் மாடா மனுஷனானு எனக்கு தெரியல அப்படிங்கிறான். மந்திரி அதுக்கு எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்காது, யோகா இருக்கிறவங்க இப்ப சந்தோஷமா இருக்காங்க, நம்ம கொஞ்சம் பொறுமையா தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்ல, நம்ம கீழே இறங்கிக்கிட்டே இருக்கிறோமே போக போக அப்படின்னு புலம்புறான். மறுபடியும் இதே மாதிரி பண்ணாத, மகாராஜா மட்டும் தான் நாம இப்ப சமாளிக்கணும், மத்தபடி நம்மளை மீறி இந்த அரண்மனையில் எதுவும் நடக்காது. சுக்கு இல்லாம கஷாயம் ஏதாவது இருக்கா? எந்த ஒரு வழியும் என்கிட்ட தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோ அப்படிங்க சக்கரபாணி எதை யோசிச்சாலும் பயமாவே இருக்கு அப்படிங்கிறான். யோசனையும் பயமும் ஒன்னாதான் எப்பவுமே இருக்கும். அப்படி பயம் வரும்போது மகாதேவரை கூப்பிடு அப்படிங்கிறான். உடனே சக்கரபாணி மகாதேவரை நம்மளும் கூப்பிடுறோம், மகாராஜாவும் கூப்பிடுறாரு அப்படிங்க. அது இப்ப பிரச்சனையே கிடையாது. ராவணனும் இதே மகாதேவரை தான் கும்பிட்டான். அதே மாதிரி பஸ்மாசுரனும் இதே மகாதேவரை கும்பிட்டு அவர் தலையிலே கொண்டு போய் கையை வச்சு பஸ்மமாக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். அவ்வளோ மோசமான அரக்கனுக்கே வரம் கொடுத்தவர் நம்மளை கண்டிப்பா கைவிட மாட்டார் அப்படிங்க. அதை கேட்டுட்டு சக்கரபாணி இதே மகாதேவர் தான் அவரோட மாமனாருடைய தலையெடுத்தாரு அப்படின்னு சொன்னதும் மந்திரி அது அவங்க குடும்ப பிரச்சனை, அதுக்கு நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னதும் சரி விட்டுறேன். ஆனா சிற்றரசர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க மணிகண்டன் அங்கீகரிச்சுட்டாங்களே அது கவனிச்சிங்களா அப்படின்னு எத்தனை பேர் ஏத்திக்கிட்டாலும் அந்த மணிகண்டன் நான் அடக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் எப்படி பண்ணுவீங்கன்னு சக்கரபாணி கேட்கறான். அதுக்கு ஒரு வழி வேணும், ஆனா அதை தெரிஞ்சக்கூடிய சக்தி உன்னோட மண்டைக்கு கிடையாது, அதனால பேசாம வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப இவன் மகாதேவரை கும்பிட்டுட்டு இதை சொன்ன தலைக்கும் சரி கேட்ட தலையும் எத்தனை நாட்களுக்கு அங்கேயே இருக்கும்னு தெரியலையே அப்படின்றான். வழக்கம் போல புலம்பிட்டு இருக்க சக்கரபாணியை மந்திரி கூப்பிடவும் அங்கிருந்து கிளம்புறான். அடுத்த காட்சியில மகாராஜா ரொம்ப யோசனை நடந்து கொடுத்துட்டு இருக்காரு. மகாராணியும் சமாதானப்படுத்தியாச்சு, சிற்றரசலும் சமாதானப்படுத்தியாச்சு. இருந்தாலும் நடந்ததை வச்சு நிறைய விஷயங்கள் யோசிச்சுட்டு இருப்பார் போல இருக்கு. அப்போ ஒரு காவலாளி அங்க வந்து சொல்றான், ஒரு துறவி வந்திருக்காரு அப்படின்னதும் வர சொல்லு, அவர் வெளியே கிளம்புற வரைக்கும் யாருமே உள்ள விட்டுற வேண்டாம் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அந்த துறவியும் வந்து வணங்கிட்டு தேசத்துல நடக்கிற சில ரகசியமான விஷயங்களை உங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு சொன்னதும் மகாராஜாவும் சொல்றாரு, துறவியோட வேஷத்துல ஒரு நல்ல ஒற்றை எனக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம், என்ன அந்த ரகசியம் அப்படின்னு சொல்ல சொல்றாரு. பிரச்சனைகள் இருக்க எல்லா இடங்களையும் நான் விசாரணை பண்ணிட்டேன், ஆனா இப்போ பிரச்சனை உருவாக்குறவங்களும் சரி சிற்றரசனும் சரி வேற வேற அப்படின்னு சொல்ல இவர் கேட்கிறாரு. அப்ப பிரச்சனை வரத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டதும் நம்மள யாரு பெரியவங்க அப்படிங்கிற பிரச்சனை தான் அவங்களுக்குள்ள போயிட்டு இருக்கானா, அவங்களை யாரும் தூண்டி விட்டுட்டு இருக்காங்க, அது செய்யறவங்க யாருன்னு கேட்கவும் இங்க அரண்மனை இருக்கவங்க தான் அப்படின்னு சொல்ல, சரி வேற என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டதும் யாருன்னே தெரியாத ஒரு தத்துப்புத்திரனை எப்படி ராஜாவாக்க முடியும் அப்படிங்கிற பிரச்சனை உருவாக ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்க ராஜா உடனே கேட்கிறாரு. என்னை விட பொதுஜனங்களுக்கு மணிகண்டனை தானே ரொம்ப பிடிக்கும், அது நானே உணர்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும் நீங்க சொல்றது சரிதான், ஆனா மக்களை குழப்பினா எது வேணாலும் செய்ய முடியும் இல்லையா அப்படிங்க ராஜா சொல்றாரு. அவ்வளோ தூரம் நம்ம மக்கள் வந்து எதையும் புரிஞ்சுக்காதவங்களா அப்படின்னு கேட்கிறாரு. ராஜா கேட்ட கேள்விக்கு அந்த துறவியும் 10 தடவை சொன்னா ஆடையே நாயா மாத்த முடியும் அப்படிங்கிற ஆட்கள் இங்க அதிகமா இருக்காங்க, நீங்க கொடுக்குற சாப்பாட்டை சாப்பிட்டு உங்களுக்கு எதிராக செய்யறவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அதுக்காக யார் சொல்றதோ கேட்டுட்டு அவங்களுக்குள்ள ஒத்துமை இழந்துருவாங்களா அப்படின்னு கேட்க, ஒற்றுமை இழந்துட்டாங்க அப்படின்னாலே அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் அதிகமாகும். இதெல்லாம் கேள்விப்பட்டா அண்டை நாட்டார்கள் வந்து நாட்டை அடிமையாக்குவாங்க அப்படின்றது. அப்படிப்பட்ட கோழைகள் கிடையாது நம்ம நாட்டு மக்கள். நானும் ஒரு சாதாரண பொம்மை கிடையாது, மற்றவங்க ஆட்டி வைக்கிற மாதிரி என்னோட மக்களை யாருக்கும் பலிகாடு ஆக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும், இந்த வகையில் மக்களை ஆட்டி வைக்கிறவங்களே இந்த அரண்மனையில் தானே இருக்காங்க அப்படின்னு திரும்ப அவர் அதே சொல்றாரு. உடனே இது எல்லாமே எனக்கு தெரியும் தான், இருந்தாலும் எனக்கு சரியான சந்தர்ப்பத்துக்காக நான் காத்துட்டு இருக்கேன், நான் தவற இந்த முடிவு எடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக அப்படிங்க நீங்க அவங்க மேல ஒரு கண்ணு வச்சிருங்க எப்பவுமே அப்படின்னு அந்த துறவியும் சொல்றாரு. எனக்கு புரியுது, கண்காணிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த துறவி நான் இப்போ ஜனங்கிட்ட பேசின எல்லா விஷயங்களும், யார் யார்கிட்ட பேசினேன், என்ன பேசினேன் அப்படிங்கறத எல்லா விஷயங்களும் இந்த ஏடுல இருக்கு அப்படின்னு சில ஏடுகளை கொடுத்துட்டு நான் தேவைப்பட்டா திரும்ப வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து அவரும் கிளம்புறாரு. ராஜாவும் சிவனை வேண்டாரு, என்னோட தேசத்தையும் என்னோட தேச மக்களையும் காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லி வேண்டாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.